ஜேவிபியின் கதை எழுச்சி, கிளர்ச்சி, பேரினவாதம். அங்கம் 2. ரோகணவுக்கு விசாவை மறுத்த ரஷ்யாவும் சண்முகதாசனை எதிர்த்த ரோகணவும். 1960ஆம் ஆண்டுகளின் ஆரம்பத்தில் சித்தாந்தத்திலும் அதிகார மோதலிலும் சீனாவும் ரஷ்யாவும் ஈடுபட்டதால் இலங்கை உட்பட உலகளாவிய ரீதியில் இருந்த கம்யூனிஸ்ட் முகாம் சீன கம்யூனிஸ்ட் எனவும் சோவியத் ஒன்றிய கம்யூனிஸ்ட் அணி எனவும் இரண்டாக பிளவடைந்தது. அந்த வகையில் இலங்கையில் உருவான சீன அணிக்கு இருவர் பொறுப்பாக இருந்தனர். ஒருவர் நாவண்ணா சண்முகதாசன் என அழைக்கப்படும் நாகலிங்கம் சண்முகதாசன், மற்றவர் பிரேம்லால் குமாரசிறி. இந்த இருவரும்தான் பீக்கிங் கம்யூனிஸ்ட் எனப்படும் மாவோ பாதை கம்யூனிஸ்ட் பிரிவுக்கு தலைமை தாங்கிக் கொண்டனர். மறுபுறத்தே ரஷ்ய அணிக்கு, அதாவது சோவியத் அணி பிரிவுக்கு எஸ்.ஏ. விக்ரமசிங்கவும் பீட்டர் கெனமனும் தலைமை தாங்கிக் கொண்டனர். இலங்கையில் ஒரு காலத்தில் முக்கியமான தொழிற்சங்க தலைவராக இருந்த சண்முகதாசன் யாழ்ப்பாணத்தின் மானிப்பாய் பகுதியைச் சேர்ந்தவர். 1938ஆம் ஆண்டில் கொழும்பு பல்கலைக்கழக கல்லூரியின் வரலாற்றுத் துறையில் அவர் கல்வி கற்ற போது அவருக்கு பொது உடைமை கொள்கையாளர்களுடன் தொடர்புகள் ஏற்பட்டுக் கொண்டன. இந்த தொடர்பு அவரது பிரித்தானிய கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழக கல்வியிலும் தொடர்ந்தது. 1940களில் கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தின் பொதுச் செயலாளராகவும் இந்த tamilar பதவி வகித்துக் கொண்டார். இலங்கையில் இன்றும் அவரது பெயரை சொல்லும் வகையில் கொழும்பில் உள்ள மார்க்சிச கற்கைகளுக்கான சண்முகதாசன் நிலையம் உள்ளது. சரி, இப்போது விடயத்துக்கு வரலாம். இலங்கை கம்யூனிஸ்ட் கட்சியில் ரஷ்ய சீன வெடிப்பு வந்தபோது ஒப்பீட்டு ரீதியில் ரஷ்ய அணியை விட, அதாவது சோவியத் ஒன்றிய அணியை விட போர்க்குணம் மிக்க ஒரு அணியாக சீன கம்யூனிஸ்ட் அணி நோக்கப்பட்டது. இதனால் புதிதாக உருவாகிய சீன அணியில் இளைய முகங்கள் அதிகமாக இணைய தலைப்பட்டனர். இலங்கையில் இவ்வாறான அதிர்வுகள் ஏற்பட்ட போது ரஷ்யாவில் ரோகண கல்வி கற்றுக் கொண்டிருந்தார். அப்போது ஒரு கட்டத்தில் ரோகணவுக்கு நோய் ஏற்பட்டது. இதனால் இந்த நோயிலிருந்து தன்னை தேற்றிக்கொள்ள இலங்கை திரும்பி அவருக்கு புதிதாக இலங்கையில் உருவாகிய சீன பிரிவில் ஒரு நாட்டம் ஏற்பட்டது. ஏற்கனவே கம்யூனிஸ்ட் கொள்கைகளில் பிடித்தம் கொண்ட ரோகண சீன கம்யூனிஸ்ட் அணிக்கு தனது ஆதரவை வெளிப்படுத்தியதுடன் அதில் இருந்தவர்களுடன் நேரடியான தொடர்பாடலையும் பேணிக்கொண்டார்.
ஆனால் ரோகணவோ ரஷ்யா வழங்கிய இலவச நிதியில் கல்வி கற்கும் ஒருவர். இதனால் ரோகண செய்த இந்த நகர்வுகளை கொழும்பில் உள்ள ரஷ்ய தூதரகம் தனது உள்ளூர் செல்கள் மூலம் கவனித்துக் கொண்டது. கல்வி கற்பதோ ரஷ்ய நிதியுதவியில், ஆனால் சித்தாந்த ரீதியான ஆதரவோ சீன கம்யூனிஸ்ட் அணிக்கு. இந்த நிலையை ரஷ்யா அனுமதித்துக் கொள்ளுமா என்ன? இதனால் இலங்கையிலிருந்து மீண்டும் கல்விக்காக ரஷ்யா பயணிப்பதற்கான விசாவை பெற கொழும்பில் உள்ள ரஷ்ய தூதரகத்துக்கு ரோகண சென்றபோது அவருக்கு அந்த விசா மறுக்கப்படுகின்றது. அவ்வாறாக விசாவை மறுத்த ரஷ்ய தரப்பு ஒரு விடயத்தை சொன்னது. மீண்டும் ரஷ்ய விசா தேவையானால் ரோகண ரஷ்ய கம்யூனிஸ்டில் மீண்டும் இணைந்து அதற்கு ஆதரவை வழங்க வேண்டும் என்ற நிபந்தனை அவருக்கு விதிக்கப்பட்டது. ரோகணவுக்கு விசாவை வழங்கக்கூடாது என்ற போட்டுக் கொடுப்பு நகர்வை இலங்கையில் இருந்த மொஸ்கோ கம்யூனிஸ்ட் பிரிவின் தலைகளே அப்போது செய்ததாகவும் கிசுகிசுக்கப்பட்டது. ரஷ்யாவின் இந்த விசா மறுப்புதான் ரோகண வாழ்வில் ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்தி அவரது லுமும்பா பல்கலைக்கழக கல்வியையும் துறக்க வைத்தது. ஆனால் ரோகண எந்த சீன கம்யூனிஸ்ட் அணியின் ஆதரவாளர் என அடையாளம் குத்தப்பட்டு ரஷ்யா விசாவை மறுத்ததோ அதே சீன அணியிலும் ரோகண பின்னாளில் நிலைத்து நிற்கவில்லை. ரஷ்யாவின் விசா மறுப்புக்கு பின்னர் சீன கம்யூனிஸ்ட் கட்சியின் இளைஞர் பிரிவை மறுசீரமைத்துக் கொள்ளும் பணி ரோகணவுக்கு வழங்கப்பட்டது. ஆனால் போர்க்குணம் மிக்கதாகவும் புதிய எழுச்சி கொண்டதாகவும் கருதப்பட்ட சீன கம்யூனிஸ்ட் அணியிலும் இலங்கையில் சில குளறுபடிகள் தலையெடுத்தன. சிங்களவரான பிரேம்லால் குமாரசிறி அந்த அணியை விட்டு முதலில் வெளியேறினார். இதனையடுத்து சண்முகதாசன் சீன கம்யூனிஸ்ட் கட்சியின் தலைவராகிக் கொண்டார். சண்முகதாசன் தலைமை பொறுப்புக்கு வந்தவுடன் ரோகணவுக்கும் அவருக்கும் இடையிலான தொடர்பாடல்கள் சரியாக போகவில்லை. முறுகல்கள் அதிகரித்ததால் ஒரு கட்டத்தில் சீன கம்யூனிஸ்ட் அணியிலிருந்து ரோகண வெளியேற்றப்படுகிறார். இவ்வாறாக இடம்பெற்ற வெளியேற்றத்தின் பின்னர்தான் இலங்கைக்கு தனித்துவமாக ஒரு புரட்சி கட்சி தேவை என்ற அடிப்படையில் ரோகண தனது தலைமையில் 10க்கு உட்பட்ட தோழர்களை 1965 வெசாக் போயா தினத்தில் அக்மீமனவில் ஒன்று கூட்டிக் கொண்டார். இந்த ஒன்று கூடல்தான் இலங்கையில் ஏற்கனவே இருந்த ரஷ்ய சீன கம்யூனிஸ்ட் அணிகளுக்கு மேலதிகமாக இன்னொரு அணிக்கு சுழியை போட்டது. ரோகண சீன கம்யூனிஸ்ட் அணியை விட்டு வெளியேறிய பின்னர் சீன கம்யூனிஸ்ட் அணியிலிருந்து வெளியேறிய மேலும் சில இளைஞர்களும் ரோகணவுடன் இணைந்து கொண்டனர். இந்த இணைவுதான் 5 வருட காலத்துக்கு பின்னர் JVP எனப்படும் மக்கள் விடுதலை முன்னணி என்ற அடையாளத்துக்கு சுழி போட்டது. 1965ஆம் ஆண்டுகளில் JVP தனது தோழர்களுடன் கூடிய போதெல்லாம் JVP அல்லது ஜனதா விமுக்தி பெரமுன, இல்லையென்றால் அதன் தமிழாக்கமான மக்கள் விடுதலை முன்னணி என்ற பெயரே புழக்கத்தில் இருக்கவில்லை. அப்போது ரோகண குழுவும் இன்னொரு இடதுசாரி குழுவாக அடையாளப்படுத்தப்பட்டது, அவ்வளவுதான்.
இலங்கைக்கு தனித்துவமாக ஒரு புரட்சிகர கட்சி தேவை என்ற அடிப்படையில் உருவாக்கப்பட்ட இந்த புதிய குழு தனது ஆரம்ப நாட்களில் பணம் இல்லாமல் திண்டாடி கொண்டது. என்னதான் தனித்துவமான புரட்சி குறித்து பேசிக்கொண்டாலும் சாப்பாட்டுக்கும் பரப்புரைகளை செய்வதற்கு பிரயாணங்களை செய்வதற்கும் காசு வேண்டுமே. இந்த காசுக்காக ரோகணவும் அவரது குழுவும் திண்டாடி கொண்டார்கள். ஒரு கட்டத்தில் ரோகண தெற்கின் திஸ்ஸமகாராம பேருந்து நிலையத்தில் சுமை தூக்கும் தொழிலை செய்ய வேண்டியும் வந்தது. ரோகண விஜயவீர மட்டுமல்ல, அவருடன் இணைந்திருந்த சிலரும் இவ்வாறு கடினப்பட்டு உழைத்து மாத வேதனத்தை பெற்றுக்கொண்டு தமது உணவுக்கும் பிரயாணத்துக்குமான காசை பெற்றுக்கொண்டனர். ஆனால் அந்த அணியில் இருந்த சில இளையோர் தமது வளமையான வாழ்வியலின் அடிப்படையில் உழைத்த பணத்தில் மதுவை அருந்துவது, புகை பிடிப்பது போன்ற செய்கைகளுக்கும் அந்த காசை செலவழித்துக் கொண்டனர். தனது தோழர்கள் இவ்வாறாக உழைத்த காசை மதுவுக்கும் சிகரெட்டுக்கும் செலவழிப்பதைக் கண்ட ரோகணவுக்கு அது சரியில்லை எனப்பட்டது. இதனால் இந்த விடயத்தில் சில கட்டுப்பாடுகளை கொண்டு வர விரும்பிய அவர் தமது கிரிந்த பண்ணையில் ஒருமுறை கூடிய போது தமது இயக்கத்துக்கென சில புதிய கட்டுப்பாடுகளை அறிவித்துக் கொண்டார். ரோகணவின் இந்த நிபந்தனை அவரது சில தோழர்களுக்கு சற்று அதிர்ச்சியை ஏற்படுத்திக் கொள்கின்றது. ரோகண விதித்த அந்த நிபந்தனைகள் குறித்து மறுமுறை பார்த்துக் கொள்ளலாம்.